அல்லாஹு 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 அல்லாஹ். அல்லாஹு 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 அல்லாஹ். அல்லாஹு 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 அல்லாஹ். அல்லாஹு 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 அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله حمدا كثيرا، وسبحان الله بكرة وأصيلا، والصلاة والسلام على أشرف خلق الله بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا ونبينا مولانا محمد تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله المولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله يحب أن يرى أثر نعمته على عبده. صدق نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய அன்பும் அருளும் நமது உயிரினும் மேலான காத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இனி வர இருக்கக்கூடிய அல்லாஹுவின் அடியார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல துஆக்களோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் சாதாரணமான மனிதர்கள் முதல் ஆக உயர்ந்தவர்கள் வரை எல்லோரும் விரும்பக்கூடியது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தான். எல்கேஜி படிக்கக்கூடிய பிள்ளைகளிலிருந்து ஆக உயர்ந்த பதவியை வகிக்கக்கூடிய பிரதமர் வரை எல்லோரும் ஆசைப்படக்கூடியது சந்தோஷத்தை. எல்லோரும் சொல்கிறார்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டும் என்று. எல்லா தரப்பு மக்களும் சொல்கிறார்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்று. சந்தோஷம் இல்லாமல் வாழ்க்கை என்பதே இல்லை. உலகத்தில் நீங்கள் யாரிடத்தில் போய் வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள், யாரிடத்தில் வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று கேட்டால், அதான் இருக்கிறேன்ல, ஏதோ இருக்கிற உயிரோட. அவர்களுடைய பதிலுக்கு பின்னால் சந்தோஷம் இழந்த நிலை. உலகத்தில் யாரிடத்தில் கேட்டாலும் சரி, நிறைவான பதிலை யாரும் சொல்வதில்லை. நிறைவான பதிலை யாரும் சொல்வதில்லை. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் சந்தோஷம் இழந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தேடி அலைகிறான். பதவியில் சந்தோஷத்தை தேடுகிறார்கள், பொருளாதாரத்தில் சந்தோஷத்தை தேடுகிறார்கள், குடும்பங்களில் சந்தோஷத்தை தேடுகிறார்கள், பிள்ளைகளை கொண்டு சந்தோஷத்தை தேடுகிறார்கள், தாங்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய உயர்தரமான உயர்வான கட்டிடங்களை கொண்டு சந்தோஷத்தை வாழ்க்கையில் தேடுகிறார்கள், தன்னுடைய நண்பர்களை கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷத்தை தேடுகிறார்கள். மனிதன் எதை செய்தாலும் அதில் ஏதாவது சந்தோஷம் தனக்கு கிடைத்து விடாதா என்றுதான் ஒவ்வொரு காரியத்தையும் மனிதன் செய்கிறான். சில பேர் நிக்கா செய்கிறார்கள், திருமணம் செய்கிறார்கள் சந்தோஷத்திற்காக. சில பேர் திருமணத்தை விடுகிறார்கள் சந்தோஷத்திற்காக. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சந்தோஷம் குறித்து இஸ்லாமினுடைய பார்வையும் அபிப்பிராயமும் என்ன?
சந்தோஷம் இழந்திருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைப்பதற்கான வழிகள் என்ன என்பது சம்பந்தமான சில செய்திகளை மாத்திரம் இன்றைய ஜும்மாவில் உங்களுடைய நினைவு நான் ஞாபகப்படுத்துகிறேன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சந்தோஷத்தை குறித்து இஸ்லாமினுடைய பார்வையும் அபிப்பிராயம் என்ன தெரியுமா? சந்தோஷத்தை குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய சொல்லித் தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய விருப்பமும் நாட்டமும். அல்லாஹ்வுடைய விருப்பமும் நாட்டமும் தன்னுடைய அடியார்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பமும் நாட்டமும். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், குல் பி ஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி. அல்லாஹ் தன்னுடைய கருணையால் உங்களுக்கு இஸ்லாத்தை தந்தான். வ பிரஹ்மதிஹி, அவனுடைய பெரும் கிருபையினால் உங்களுக்கு குர்ஆனை தந்தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு, இவைகளை கொண்டு அவர்கள் சந்தோஷமாக வாழட்டும். இவைகளை கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய என்னுடைய அடியார்கள் சந்தோஷமாக வாழட்டும் என்று சொல்லி முடிக்கல. அல்லாஹ் இன்னொரு செய்தியை சொன்னான், ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் சந்தோஷமாக வாழ்வது என்பது அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் விட ஆக சிறந்தது என்றான் அல்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதுதான் அல்லாஹ்வுடைய நாட்டமும் விருப்பமும். இவ்வுலகத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் என்று நினைக்கிறான். வாழ்க்கையில் சந்தோஷம் அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பான் அல்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய வாழ்வியல் சூழலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமான வாழ்வதற்கான வழிகளை சொல்லி தந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கற்றுத் தருகிறார். சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று அதற்கான வழிகளை சொல்லித் தருகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிகளை சொல்ல வருகிற போது ஒரு செய்தியை இங்கே சொன்னார்கள். ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு அன் யுரா அஸர நிஅமத்தின் அலா அப்திஹி. அல்லாஹ் பிரியப்படுகிறார், இன்னல்லாஹ் யுஹிப்பு, அல்லாஹ் பிரியப்படுகிறான், தான் செய்த நியமத்துகளை தன்னுடைய அடியார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துவதை பார்க்க அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் அடியார்களுக்கு செய்த அந்த நியமத்துகளை, உபகாரத்தை மனிதர்கள் அடியார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தி வாழ்வதை பார்க்க அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்விற்கு அழகான ஒரு உதாரணத்தை எடுத்து சொன்னார். இந்த சமுதாயத்திற்கு எடுத்து சொன்னார்கள். இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்த ஒரு ஹதீஸை உதாரணமாக உங்களுடைய நினைவுக்கு எடுத்து காட்டுகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை பார்த்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்த்தார். அலைஹி சியாபன் ஃபீ காயத்தில் இஃப்திரா, ஒரு மோசமான ட்ரெஸ்ஸை போட்டிருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்த்தாரு, அவர் ஒரு மோசமான ட்ரெஸ்ஸை போட்டிருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு கேட்டாங்க, அலக்க மாலுன், உங்கள்ட்ட பணம் இருக்கான்னு கேட்டாங்க. அலக்க மாலுன், உங்கள்ட்ட பணம் இருக்கான்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, காரணம் ஆமா பணம் வச்சிருக்கிறேன், பணம் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்க, மின் ஐயி மாலின், என்ன பணம் அது அப்படின்னு கேட்டாங்க. நீங்க வச்சிருக்க பணம் வச்சிருக்கீங்க, என்ன பணம்? அந்த மனிதர் அழகாக சொன்னார். வந்த மனிதர் ரொம்ப அழகாக சொன்னார், கத ஆத்தானி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு கொடுத்த பணம் சொன்னார். நான் கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு கொடுத்த பணம் அப்படின்னு சொல்லி சொல்லல, விடல. மினல் இப்லி வல் கனமி வல் கைலி வல் ரகீகி, என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டகத்தை கொண்டு, ஆட்டை கொண்டு, குதிரையை கொண்டு, அடிமைகளை கொண்டு சம்பாதித்து அல்லாஹ் எனக்கு கொடுத்த பணத்தை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கேட்டாங்க அந்த சஹாபியை பார்த்து, ஃபைதா ஆத்தா கல்லாஹு மாலன், ஃபைதா ஆத்தா கல்லாஹு மாலன், அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை பொருளாதாரத்தை தந்திருக்கிறான். ஃபல்யிரா அஸர நிஅமத்தல்லாஹி அலைஹி, உங்களுக்கு அல்லாஹ் செய்த அந்த நியமத்தை நீங்கள் வெளிப்படுத்தி காட்ட வேண்டாமா? அல்லாஹ் அதை பார்க்க விரும்புறானே. நீங்க வச்சிருக்கக்கூடிய பணத்தை கொண்டு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டு வெளிப்படுத்தி நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறானே என்று அந்த சஹாபியை கண்டித்ததாக இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்வார். சங்கிக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ் செய்த நியமத்துகளை எண்ணி பார்த்து அதற்கு ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தாருடைய பார்வையில், அல்லாஹ்வினுடைய பார்வையில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கற்றுத் தருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக வாழ சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். வாழ்க்கையில சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார். ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் எல்லா நிலையிலும் மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கு உலகத்தில் உதாரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை. சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்கு நமக்கு எடுத்துக்காட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை. இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்வார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்தில் இருந்தேன். போருக்காக வேண்டி போன ஒரு பயணத்துல நான் இருந்தேன். போர் முடிஞ்சு, அந்த பயணத்துல போர் முடிஞ்சு எல்லாரும் திரும்புவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. எல்லா சஹாபிகளும் திரும்பிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளை பார்த்து சொன்னாங்க, துகத்திமு, வேகமா முன்னேறி போங்கன்னு சொன்னாங்க. துகத்திமு, வேகமா போங்க, தாமதப்படுத்த வேண்டாம் என்று சஹாபிகளை பார்த்து சொல்லிட்டு அன்னை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, என்னிடத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னிடத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஆயிஷாவே போட்டிக்கு ரெடியான்னு கேட்டாங்க. என்னோட நடக்கிறதுல வேகமா நடப்பதுல போட்டி போட தயாரான்னு கேட்டாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் சரி வாங்கன்னு சொன்னேன். நான் சரி வாங்கன்னு சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த நட பயணத்துல போட்டி ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்துல நான் என்ன செஞ்சேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்திட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நடந்து போகக்கூடிய அந்த போட்டியில நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்திட்டேன். கொஞ்ச காலம் கழிஞ்சிச்சு, கொஞ்ச காலம் கழிஞ்சிச்சு. அது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. திரும்ப ரசூல் கேட்டாங்க, ஆயிஷா ரெடியான்னு கேட்டாங்க, என்னோட போட்டி போடுறதுக்கு ரெடியான்னு. நான் சரி நாயகமே, நான் ரெடி அப்படின்னு சொன்னேன். நான் வரேன்னு சொன்னேன். உங்களோட போட்டி போடுறதுக்கு நான் வரேன். போட்டி ஆரம்பமானது. அந்த போட்டியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை முந்திவிட்டார்.
பயணத்திலிருந்து திரும்ப வரும் பொழுது எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில போட்டி நடந்துச்சு. அதுல நான் முந்திட்டேன். கொஞ்ச காலம் கழிச்சு அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. நானும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நடக்கிறதுல ஒரு போட்டி போட்டோம். என்ன ரசூலுல்லாஹ் முந்திட்டாங்க அப்படின்னு அன்னை ஆயிஷா நாயகி சொல்லிட்டு ஆயிஷா நாயகி ஒரு விஷயத்தை சொல்றான். அதுதான் நமக்கு இங்க எடுத்துக்காட்டு. ஆயிஷா நாயகி ஒரு விஷயத்தை சொல்றான், அதுதான் நமக்கு எடுத்துக்காட்டு. ரசூலுல்லாஹ் முந்திட்டாங்க. முந்திர உடனே அகத எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையின் சிரிப்பை வெளிப்படுத்தி மகிழ்ந்தார்கள். இந்த சமுதாயத்தை பார்த்து சொன்னார்கள், வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு நீங்கள் சிரிப்பு உங்களிடம் இருக்க வேண்டும் என்றார். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் நீங்க விரும்புறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில சிரிப்பு இருக்கணும். எல்லோரோடும் எல்லா இடத்திலையும் எல்லா நேரத்திலையும் மகிழ்ந்து வாழுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சிரிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் சந்தோஷமாகவே வாழ்வீர்கள், மகிழ்ச்சியானவர்களாகவே வாழ்வீர்கள் என்று சொல்லி தருவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தான் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, இது மாதிரி நீங்க சந்தோஷமாக வாழ வேண்டுமா, அதற்கான வழிகளை நான் சொல்லித் தருகிறேன் என்றார். உங்களுடைய வாழ்க்கை வாழ்நாளெல்லாம் சந்தோஷம் இருக்க வேண்டுமா, அதற்கான வழிகளை நான் சொல்லித் தருகிறேன் என்று சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், இந்த சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே ஒரு அழகான ஹதீஸ் வரலாறை பதிவு செய்வார். ஒரு அழகான வரலாறு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வந்தாங்க. ஒரு மனிதர் ரசூலுடைய சமூகத்துக்கு வந்தாங்க. வந்து கேட்டாங்க, அமாலி அஹப்பு இலல்லாஹி பாதல் ஃபரீதா, ஃபர்லான காரியங்களுக்கு பிறகு அமல்களிலேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் எது என்று வந்தவர் கேட்டார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நன்றாக கவனிக்க வேண்டும். ஐயில் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அமல்களிலேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் எது? கேள்வி ஒண்ணு. பல சந்தர்ப்பங்களில் பல காலகட்டங்களில் கேட்ட ஆளுக்கு ஏற்ப காலத்திற்கு ஏற்ப வெவ்வேறு பதில்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். அதில் அமல்களிலே அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் எது என்று கேட்கப்பட்டது. ஆனா ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு பதிலை சொன்னார். ஆளுக்கு ஏற்ப பதிலை சொன்னார்கள், காலத்திற்கு ஏற்ப பதிலை சொன்னார்கள். இங்கே சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த சஹாபி வந்து கேட்ட உடனே இங்கே சொன்ன பதில் என்ன தெரியுமா? இதுகாலு சுரூரி அலல் முஸ்லிம், இதுகாலு சுரூரி அலல் முஸ்லிம் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் என்றார். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்துகிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் உலகத்திலேயே அமல்களிலேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல். ஒருவர் பசியோடு இருக்கிறார், அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறீர்கள், அது அல்லாஹ்வுக்கு பிரியம் என்றார். அது அல்லாஹ்வுக்கு பிரியம். ஒருவர் மானத்தை மறைப்பதற்காக ஒரு புத்தாடை வாங்கி கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்துகிறீர்கள், அது அல்லாஹ்வுக்கு பிரியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தேவை இருக்கிறது, இன்ன தேவை என்று உங்களுக்கு தெரிந்தால் அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தால் அது அல்லாஹ்வுக்கு பிரியம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒருவருடைய வாழ்வில் என்னென்ன காரியங்களை கொண்டெல்லாம் என்னென்ன வழிகளிலெல்லாம் மகிழ்ச்சியை ஏற்படுத்த முடியுமோ அத்தனை வழிகளையும் சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். இதை கொண்டுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷத்தை அடைய முடியும் என்றார். அப்படி வாழக்கூடிய சமுதாயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபியின் காலத்தில் சஹாபிகள் இந்த பண்புகளோடு வாழ்ந்தார். பிறருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் அல்லாஹ்வுக்கு பிரியம் என்று அல்லாஹ்வின் ரசூல் சொன்ன அந்த பண்புகளோடு தங்களுடைய வாழ்நாளை கழித்தார். இந்த விஷயத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் தனி கவனம் செலுத்தினார்கள் சஹாபிகள். வரலாற்றிலே ஒரு அழகான சம்பவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு வழக்கு வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு வழக்கு வருது. ஒரு அனாதையான வாலிபருக்கும் அபூ லுபாபா என்கிற அந்த ஒரு சஹாபிக்கும் சம்பந்தமான ஒரு வழக்கு. ஒரு பேரித்த மரம் சம்பந்தமாக நீண்ட நாட்களாக இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில தகராறு இருந்துச்சு. கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வழக்கு வருது. பேரித்த மரம் சம்பந்தமா, அது எனக்கு சொந்தமா உனக்கு சொந்தமா அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் மத்தியில நீண்ட நாள் தகராறு இருந்தது. கடைசியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருது அந்த வழக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையும் அழைத்து விசாரித்தார். அந்த வாலிபரை அழைத்து விசாரித்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களில் அபூ லுபாபாவை கூப்பிட்டு விசாரித்தார். ஆதாரத்தின் அடிப்படையில், அங்கே சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த பேரித்த மரம் அபூ லுபாபாவுக்கு சொந்தமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்த பிறகு அது அபூ லுபாபாவுக்கு தான் சொந்தமானது என்று தீர்ப்பு வழங்கினார். அபூ லுபாபா என்ற சஹாபிக்கு அது சொந்தமானது என்று ரசூல் தீர்ப்பு வழங்கினார்கள்.
தீர்ப்பு வழங்கிய பிறகு அந்த அனாதையான வாலிபர், ஆதரவற்ற வாலிபர் முகம் மாறியது என்பது மாத்திரமல்ல, அழுதுட்டார். அந்த வாலிபர் அழுதுட்டார், மனம் நொந்து போயிட்டார். இத்தனை காலமாக நமக்கு சொந்தம் என்று இருந்த அந்த மரம் இன்னைக்கு நமக்கு சொந்தம் இல்லை என்று ஆகிவிட்டது என்று அவர்கள் நிலை குலைந்து போயிட்டார் அந்த வாலிபர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபரை பார்த்தார். அவர் இழந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை திரும்ப அவருக்கு கொடுக்கணும் ரசூல் விரும்பினார். நம்முடைய தீர்ப்பின் மூலமாக, தீர்ப்பு நியாயமானது, ஆதாரத்தின் அடிப்படையில் அது யாருக்கு சொந்தம் என்பதை தீர்ப்பு நியாயமானது. இருந்தாலும் அவர் மனம் நொந்து போனார், அழுதார், நிலை குலைந்து போனார். அந்த நிலையை கண்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார். அபூ லுபாபா கூப்பிட்டார். தன்னுடைய சஹாபி தோழர்களில் அபூ லுபாபாவை கூப்பிட்டு ரசூல் சொன்னார், அந்த மரத்தை அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்துருங்க, அந்த மரத்தை அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்துருங்க, என்னுடைய விருப்பம்னு சொன்னார். நான் ஆசைப்படுறேன். ரசூல் என்ன சொன்னாங்க? சஹாபியை கூப்பிட்டு, நீங்க அந்த மரத்தை அவருக்கு சொந்தமாக்குறதுக்கு தான் நான் விரும்புறேன். அபூ லுபாபாவுக்கு அந்த வாலிபர் மேல ஒரு கொஞ்சம் கோபம், ஏன்னா கொஞ்ச நாள் தகராறா இருந்துச்சா, அது முடிய ஒரு காலமா அது தர முடியாது, தர இயலாதுன்னு சொல்றார். ரசூல் விடல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ லுபாபா விடல, அவரை சந்தோஷப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரசூல் விடல, அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, அபூ லுபாபா, அந்த மரத்தை நீங்க அன்பளிப்பா அவருக்கு கொடுத்தா, அந்த மரத்தை நீங்க அவர்களுக்கு அன்பளிப்பாக நான் கொடுத்தால் சொர்க்கத்தில் மதுரமான மரங்கள் கொண்ட ஒரு தோட்டத்தை உங்களுக்கு பெற்றுத்தர நான் வாக்குறுதி அளிக்கிறேன்னு சொன்னார். ரெண்டாவது, அந்த சஹாபி ரொம்ப கோபத்துல இருந்ததுனால மறுபடியும் ரெண்டாவது தடவை என்ன செஞ்சிட்டார், மறுத்துட்டார், தர இயலாது, அவருக்கு கொடுக்க இயலாத நாயகமே சொல்லிட்டார். எவ்வளவு காலம் பிரச்சனைக்கு பிறகு அந்த மரம் என் கைக்கு வந்திருக்கு, கொடுக்க இயலாது, ஒரு போதும் அது நடக்காது. இதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க ரசூலுடைய இன்னொரு தோழர் அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா. எல்லாரும் மனசுல பதிவு செய்யணும். நேரா அவர் வந்தார், அபூ லுபாபா வந்தார். வந்து சொன்னார், மதீனாவில் இன்ன இடத்தில் எனக்கு சொந்தமான 100 மரங்கள் கொண்ட ஒரு தோட்டம் இருக்கு, எனக்கு சொந்தமான 100 மரங்கள் கொண்ட ஒரு தோட்டம் இருக்கிறது, அதை நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன், உங்களுடைய பேர்ல நான் பத்திரப்பதிவு செஞ்சிடறேன், அந்த மரத்தை எனக்கு தருவீங்களான்னு கேட்டான். அபூ தஹ்தா அபூ லுபாபாட வந்து கேட்டாங்க, எனக்கு மதீனாவில் இந்த இடத்துல 100 மரங்கள் கொண்ட ஒரு தோட்டம் எனக்கு சொந்தம், அதை நான் உங்க பேர்ல பதிவு செய்யறேன், இந்த மரத்தை நீங்க எனக்கு தருவீங்களான்னு கேட்டான். ஒப்பந்தம் சரின்னு சொன்னான் அபூ லுபாபா, ஓகே அப்படின்னா.
அதற்கு பிறகு பேச்சுவார்த்தைக்கு பிறகு பத்திரப்பதிவு நடைபெற்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூ தஹ்தா அந்த மரத்தினுடைய பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்து, நாயகமே, நீங்க விரும்பின மாதிரி அந்த சஹாபியை கொடுங்க, நீங்க விரும்பின மாதிரி அந்த ஆதரவற்ற வாலிபர்களுக்கு நீங்க கொடுங்க. ஆனா ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு வேண்டுகோள், அவருக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி, அந்த உத்தரவாதத்தை எனக்கு தரணும் நாயகமே. அவருக்கு சொர்க்கத்துல மதுரமான மரங்கள் கொண்ட ஒரு தோட்டத்தை பெற்று தருவதை நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு நீங்க அந்த உத்தரவாதத்தை எனக்கு தரணும் நாயகமேன்னு கேட்டாங்க. அந்த சந்தோஷம் நிறைந்த முகத்தோடு நான் அந்த உத்தரவாதத்தை உங்களுக்கு தர்றேன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மரத்தினுடைய பத்திரத்தை வாங்கிட்டு போய் அந்த வாலிபரை கூப்பிட்டு அவரை அரவணைத்து அவருக்கு கொடுத்து, இது இனிமேல் உனக்கு சொந்தம், இனிமேல் இது விஷயத்தில் எந்த தகராறும் யாரும் வரமாட்டார்கள், இனிமேல் இந்த மரம் உனக்கு சொந்தம் சொன்னார். அந்த வாலிபர் தன்னுடைய முகத்தில் சந்தோஷம் வெளிப்பட்டது. சந்தோஷத்தோடு திரும்பி போனார். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், உஹதுடைய போர், உஹதுடைய போர், சையதுனா அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீதாயிருக்கிறாங்க, ஷஹீதாயிருக்கிறாங்க. வாயில சொன்ன அந்த உத்தரவாதத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு உறுதிப்படுத்தினார். சஹாபிகளை கூப்பிட்டு சொன்னார்கள், மதுரமான மரங்கள் கொண்ட எத்தனையோ தோட்டங்கள் சொர்க்கத்தில் அபூ தஹ்தாவினுடைய வருகைக்காக காத்திருக்கிறது என்று உஹதிலே ஷஹீதாய் கிடக்கக்கூடிய அபூ தஹ்தாவை தன்னுடைய மடியில் வைத்து ரசூல் சொன்னதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவாங்க. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் சந்தோஷம் வருவதற்கான வழிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். பிறர் மகிழ்வித்து நீங்கள் மகிழ்வதுதான் அது உண்மையான சந்தோஷம் என்று இந்த சமுதாயத்திற்கு கற்றுத்தந்தார். வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்திருக்கக்கூடிய நாம் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெறுவதற்கான வழிகளை சொன்னார். உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று விரும்பினால் பிறரை சந்தோஷப்படுத்தி வாழுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் காலமெல்லாம் சந்தோஷத்தை நிலைக்க செய்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வது என்பது அல்லாஹ்வுடைய விருப்பம் என்பது மாத்திரமல்ல, ரசூலுடைய வாழ்க்கை, ரசூல் இந்த சமுதாயத்திற்கு கற்றுத்தந்த உயர்ந்த வாழ்க்கை என்பதை விளங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் காலமெல்லாம் சந்தோஷமாக வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கபூல் செய்வானாக. பிறருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி மகிழ்ந்து வாழக்கூடிய உன்னத பண்புகளோடு வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் கபூல் செய்வானாக. எந்த நிலையிலும் சந்தோஷத்தை தடை செய்யக்கூடிய எந்த பிரச்சனைகளாலும் நம்மளுடைய வாழ்வு சந்தோஷத்தை இழந்து விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவருடைய துவாவையும் ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.